அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த விளம்பி வருஷம் பங்குனி மாதம் என்ன பலன் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு நல்லது நடக்கும். ராசி அதிபதி உங்கள் ராசிக்கு வந்துடுறார் அதிசாரமாக. அப்போது இது வரைக்கும் எது எதெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்களோ அதில் ஒரு பாதி அளவு உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். அது எது எது? கல்யாணத்துக்கு எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு பொண்ணு கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பொண்ணு மாப்பிள்ளைக்கு பொண்ணு கிடைக்கும், பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கும். அதுக்கு உண்டான வேலைகள் ரொம்ப கொஞ்சம் ஜாஸ்தியாக தீவிரமாக நீங்கள் வேலை செய்யணும். முதல் 10 நாளைக்கு எந்த பலனும் கிடையாது, உங்களுக்கு உண்டு, மற்ற ராசிக்காரங்களுக்கு கிடையாது. தனுசு ராசிக்காரங்களுக்கு முதல் 10 நாள், இந்த மாதத்தினுடைய முதல் ஆரம்பத்திலேயே ஏதாவது நடந்தால் நல்லதே நடக்கலாம். மாதத்தினுடைய கடைசி பகுதியிலேயே அதனுடைய எஃபெக்ட் இருக்குது. இந்த நடுப்பகுதியில் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த பங்குனி மாதம் 10 தேதியிலேருந்து 20 தேதி வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு மூச்சு விடக்கூடிய அளவில் தான், ஒரு நல்லது பண்ணக்கூடிய இடத்துல தான் கிரகங்கள்லாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டமாக இருந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் மாறி நல்லதாகவே நடக்கக்கூடிய அருள் உங்களுக்கு கிடைக்கிது. அதாவது குருவருள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசியாதிபதியான குரு உங்களுக்கு பலனை தரும். உங்கள் ராசியிலே வந்து உட்காந்து 7ஆம் இடத்தை பார்க்குது, 5 பார்க்குது, 7 பார்க்குது, 9 பார்க்குது. அப்போ 5ஆம் இடத்தை பார்க்கும்போது முதல் ஒரு 4 நாள் செவ்வாயை பார்க்குறது நல்லதே நடக்கும். அப்புறம் செவ்வாய் அந்த இடத்த விட்டு போனோடனே அந்த 5ஆம் இடத்தை பார்க்குறதுனால குழந்தை பாக்கியமானது, குழந்தையை எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 7ஆம் இடத்தை பார்க்கும்போது திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக கைகூடும். 9ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது வியாபாரிகளுக்கு தொழில் செய்பவர்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதனால் இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு பெரிய அளவுக்கு பலனை கொடுத்துருமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கும். கஷ்டங்களை குறைத்து வைக்கும். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவு இதுவரை ஏதாவது விரிசல் இருந்தாலும் அந்த விரிசல்லாம் கொஞ்சம் நீங்கும். மனைவியினுடைய உடல்நிலையிலே மேம்பாடு கிடைக்கும். கணவனுடைய உடல்நிலையிலே நல்ல மேம்போக்கு கிடைக்கும். உடம்பு சரியில்லாமல் பாதிப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதமானது கொஞ்சம் சரியாகவே ஆகிடும். பணம் காசு கடனில் இருக்கிறவங்க கொஞ்சம் கடன் அடைக்கலாம். வெளியில் நிறையா பணம் கொடுத்துட்டு வராமல் தவிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பணம் வரவு வரும். வரக்கூடிய காலகட்டங்களில் வரும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் அவர் உங்களுக்கு நல்லது பண்ணுறாரு இல்லை, அதை விட்டுருங்க. ஏன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு அவர் வந்து நீச்சமாகறாரு. உங்களுடைய 10ஆம் இடத்துல ஒரு உச்சம், 7ஆம் இடத்துல ஆட்சி. இந்த புதன் அவர் வந்து இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் நல்ல பலனை கொடுப்பார். அப்போது உங்களுக்கு புத்தி தடுமாட்டம் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாயிடும். அந்த புத்தி தடுமாட்டத்தினால் குடும்பத்தில் ஏதாவது சில சிக்கல்கள் உருவாகி இருந்தால் அதை நீங்களே சரி பண்ணிக்கலாம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய எல்லாவித ஆண் பெண்கள் யாராக இருந்தாலும் குடும்பத்தை அனுசரித்து இந்த மாதத்தில் எந்தவித சண்டை சச்சரவு இல்லாமல் நல்ல முறையில் இருக்கலாம். வெளியில் போகும்போது மட்டும் குடும்பத்தோடு வெளியில் போகிற தனுசு ராசிக்காரங்க, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்து வேகத்தை குறைத்து சரியான முறையில் வாகனத்தை ஓட்டுவது நல்லது. இதையே தொழிலாக வச்சிருக்கிற தனுசு ராசிக்காரங்க கண்டிப்பாக ஜாக்கிரதையாக தான் போகணும். கண் விழித்து தூக்கத்தை கெடுத்து கண்டிப்பாக வண்டி ஓட்டாதீர்கள். அதே போல் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோங்கிறது தெரிஞ்சு செய்யுங்க. அடுத்தவர்களை நம்பி நீங்கள் செய்யாதீங்க. கிளம்புங்க கிளம்புங்க, நேராச்சு, அவசரம் அவசரம், கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி உங்களை அவசரப்படுத்துகிறாங்கன்னு வச்சுங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் அவங்களுக்கு உடன்பட்டு நீங்கள் அவசரமாக கிளம்பாதீங்க. கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்து நீங்கள் போங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டு எந்த வேலையும் செய்யாது வந்து நான் பொதுவான குறிப்பாக சொல்கிறேன். அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி எந்த வேலையும் நீங்கள் செய்யாதீங்க. உங்களுக்கு நல்லது இது பண்ணலாம் அப்படின்னு மட்டும் நீங்கள் இதை பண்ணுங்கள். அது எதாக இருந்தாலும் சரி, நான் இதை குறிப்பிட்டுன்னு சொல்ல மாட்டேன். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, தனுசு ராசிக்கு இன்னும் வரப்போகக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே இப்படித்தான் நீங்கள் இருக்கணும். இந்த சனி ஏழரை சனி முடிகிற வரைக்குமே அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னா அதை கேட்டு நீங்கள் அதில் இறங்கிடாதீங்க. ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன், ஒரு இடம் வாங்குறீங்கன்னா அந்த இடத்துல எல்லாம் சரியாக இருக்கான்னு தெரிஞ்சு அதை போய் நீங்கள் வாங்குறது நல்லது. நீங்கள் பாட்டுக்கு அதை போய் வாங்கிட்டு பின்னாடி நீங்கள் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடாது. அதுக்காக சொல்கிறேன். பணம் 5 ரூபாய்க்கு வாங்கலாம்னு நினைக்கக்கூடிய பொருளை நீங்கள் போய் 5 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிடுவாங்க. அதனால் அதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க. கட்டங்கள் இருக்கும், அந்த கட்டங்கள் திரை போட்டு மூடி இருக்கும் இந்த மாதம். அதனால் அந்த திரையை விலைக்கு பார்க்கணுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. சீக்கிரம் நமக்கு இந்த அதுக்கு என்ன சொல்லுவாங்க, இந்த தங்க முட்டையிடும் வாத்து ஒருத்தர் வச்சுருந்தார், அது ஒன்று ஒன்றா எடுக்கிறதுக்கு பதிலாக ஒட்டுக்கு எடுத்துடலான்னு வைத்தெடுத்து பார்ப்பாருங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரேடியாக எல்லாமே நல்லது நடக்கணுங்கிறதுக்காக எல்லா விஷயத்தையும் நீங்கள் செஞ்சிடாதீங்க. உடனே போய் செஞ்சால் அது நமக்கு சீக்கிரம் நினச்சிட பரவாயில்லன்னு நினச்சி எதுவும் செஞ்சிடாதீங்க. நிதானமாக செய்கிறது உங்களுடைய வாழ்க்கைக்கு பின்னால் வரக்கூடியது ரொம்ப நல்லது. உத்தியோகம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக உத்தியோகத்துக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம், அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கலாம். வியாபாரிகளுக்கு நல்ல முறையிலே வியாபாரம் நடக்கும். இடம் மாறுதலானது நீங்கள் இந்த மாதத்தில் ஏதாவது இடம் மாறுதல் பார்க்கணுன்னா பாருங்கள், இடம் மாற்றாதீங்க. பார்த்து அதை முடிவு பண்ணி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுன்னு நினைக்கிறவங்க முடிவு பண்ணுங்கள்.
அதே போல் உத்தியோகம், வெளிநாடு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வெளிநாட்டிலேருந்து இங்கே வரலாமான்னு நினைக்கிறதும் தப்பு, இங்கேருந்து அங்கே போகலாமான்னு நினைக்கிறதும் தப்பு. வெளிநாடு உத்தியோகம் இந்த காலகட்டத்திலே இன்னும் வரக்கூடிய சில காலகட்டங்களுக்கு உங்களுக்கு வெளிநாடு உத்தியோகம் உங்களுக்கு சிறப்பாக அமையாது. பொறுமையாக இருந்தீங்கன்னா அதுக்கப்புறமா உங்களுக்கு நல்லது நடக்கும். எப்போது? வைகாசி மாதம் ஆனி மாதத்துக்கு மேலே அந்த சூரியன் ராகு சேர்க்கை, சூரியனுடைய ராகுக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த பரிவர்த்தனை யோகம் பெறக்கூடிய மாதங்களிலே உங்களுக்கு அந்த வெளிநாடு சம்பந்தப்பட்டது நல்லது முறையில் நடக்கும். அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் அமைதி காத்து அந்த இடத்துல நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எங்கே செய்கிறீங்களோ அங்கேயே இருங்க. மாற்றங்கள் வேணும்னு நினச்சி நீங்கள் போனீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலைகள் வரும். இதுக்கு ஏதாவது உங்களுக்கு நல்ல முறையில் நீங்களே அதை முடிவு பண்ணிக்கலாம், உங்களுக்கே அது தெரிய வரும். அதனால் இந்த மாதத்தை எந்தவித யாருடைய ஆலோசனையும் கேட்காம நீங்களே உங்கள் சொந்த முடிவில் எல்லா விஷயத்தையும் எடுத்து நீங்கள் செய்கிறது நல்லது. வேணும் சுபம். வாழ்க வளம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.